மேல் சாதிக்காரன்லாம் வரக்கூடிய வந்துட்டு எத்தனை தலைமுறை வேணாலும் தொடர்ந்து ஜட்ஜாக வரலாம், தொடர்ந்து ஐஏஎஸ் வரலாம், தொடர்ந்து ஐபிஎஸ்ஸாக வரலாம், எல்லாமே வரலாம். அங்கே கிரீமி லேயர்லாம் கிடையாதா? இங்கே மட்டும் கிரீமி லேயரை வைப்பீங்களா நீங்கள்? இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களே, நீ கிரீமி லேயரா இல்லையா? நான் சொல்கிறேன், உன்னுடைய புள்ள ஜட்ஜு ஆகக்கூடாதுன்ட்டு. அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டில் தானே படித்தவன் அயோக்கியனா இருப்பான். நீங்கள் கவனிங்க, இந்த நாட்டில் தான் இங்கே படித்தவன் வந்துட்டு வெக்கமற்றவனாகவே இருப்பான். ஒன்றுமே இல்லாத எந்த விதமான டேட்டாவும் இல்லாத எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தாங்களே, அது உரசலை ஏற்படுத்தலையா? இப்போ ஜெய் பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்துட்டு ஒருத்தர் எடுத்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு அடிக்கிறான், அடித்து செத்து போயிடுறான்னா அவனுடைய சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் டிஎஸ்பியா இருந்திருந்தான் அப்படின்னம்னா செய்தி அவனுக்கு போகும். நான் டிஎஸ்பி பேசுகிறேன் அந்த இடத்துல இருந்துட்டு விசாரி, ஆனால் பார்த்து விசாரி, அவன் மேலே வந்துட்டு எந்த விதமான வன்முறையும் தொடுக்காத, சரிதானா அப்படின்னா அவன் செத்து போவானா? இதுதான் எம்பவர்மெண்ட்டுன்னு பேர்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் உச்சநீதிமன்றம் ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, பட்டியலின மக்களுக்குள்ள சப் கிளாசிஃபிகேஷன் உள் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது. இது ஆர்டிக்கலை எந்த இடத்துலையும் வயலேட் பண்ணல, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அப்சர்வேஷனில் கிரிமிலேயரையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். கிரிமிலேயர் கொடுக்குறது எஸ்சிஸ் கொடு கொடுக்கறது பண்ணுங்க. ஒரு ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது ஜென்ரேஷனுக்கு வேணாங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதுக்கு பல்வேறு கட்ட எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் வந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்த தீர்ப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு கிரீமி லேயர் அப்படின்ற ஒரு விடயத்தை தவிர, அதை நான் ஏன்னு நான் சொல்கிறேன். இப்போது கிளாசிஃபிகேஷனுக்குள்ள ஒரு சப் கிளாசிஃபிகேஷன் வர்றதுல என்ன தப்பு? இப்போது ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்துட்டு எம்பிசி அப்படின்னு வரும்போது, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு வரும்போது, இல்லை எஸ்டின்னு வரும்போது, அதில் அதுலேயும் பெரும்பான்மையான இருக்கக்கூடிய மக்கள் சமூகங்களும் இருக்குது, மிக மிக கம்மியான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சமூகங்களும் இருக்குது இல்லையா? ரெண்டுமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ரிசர்வேஷன் பர்சன்டேஜில் அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் பொருளாதார ரீதியாகவும் மேம்பட்டு இருக்கிற காரணத்தினால அவங்க அதிகமான எண்ணிக்கையிலான இடங்களை அதிக மார்க்குகளை பெற்று அந்த மாணவர்கள் பெற்றுக்கொண்டு கல்வி நிலையங்களில் சேர்றதுக்கும் வேலை வாய்ப்புகளை பெறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மைக்ரோ மைனாரிட்டி குரூப்புக்கு வந்துட்டு அது இல்லை, அது ரொம்ப மிஸ் பண்ணுது, ரொம்ப இழக்குது. அப்போது அவங்களுக்குன்னு ஒரு தனி பர்சன்டேஜ் ஒதுக்குறது அப்படின்றது தான் அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன், சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாக போனால் அதிகார மையத்திலே அவங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு அடிப்படையாக இருக்கணும். நான் எடுத்துக்காட்டாக நான் ஒன்று சொல்கிறேன்.
இப்போ எஸ்சியில் நம்ம வந்துட்டு இங்கே பண்ணது, தமிழ்நாட்டில் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னம்னா மூணு பர்சன்ட் அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடு. இது வந்துட்டு இது உரசலை ஏற்படுத்தும் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே எவ்வளோ அதுக்கு கொடுக்குறாங்க? அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்டு, இவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் இதில் பிற்படுத்தப்பட்டவருக்கு, ஐ மீன் பட்டியலினத்தார் கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு ஒரு பர்சன்ட்டு தா பழங்குடியினருக்கு. அதில் மூணு பர்சன்ட் போச்சுன்னா பதினஞ்சு பர்சன்ட்டு. பதினஞ்சு பர்சன்ட் இன்னமும் அவங்களுக்கு இருக்குது. இவங்க அந்த மூணு பர்சன்ட்டுக்கு இந்த மாதிரி தனி ஒதுக்கீடு செஞ்சால் தான் அவங்களால அதோட போட்டியிட முடியும். ஏன்னா எஸ்சிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா மற்ற மற்ற சமூகங்களை விட, பறையர் உள்ளிட்ட மற்ற சமூகங்களை விட இந்த Arunthathiyar அப்படின்றவங்க பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க, கீழ்நிலையில தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணும்னா அந்த தனித்த ஒதுக்கீடு அப்படின்ற உள் ஒதுக்கீடு செய்யாமல் முடியாது. இதுதான் சப் கிளாசிஃபிகேஷன், வேற ஒன்றுமே இல்லை. இதை வந்துட்டு மற்றவங்க ஏற்றுக்குவாங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கெல்லாம் இடமே கிடையாது. எதையுமே யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ திரு ரவிக்குமார் எம்பி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு இது உள் உரசலை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு மிக தவறான வாதம். உரசலை எப்படி ஏற்படுத்தும்? பதினஞ்சு பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு இருக்கு இல்லைங்க, அதில் நீங்கள் போட்டிட்டு போங்க, அவங்க மூணு பர்சன்ட்ல அவங்க வந்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் உரசலை ஏற்படுத்துறது? ஒரு சமமற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு எப்படியான ஒரு ஒதுக்கீடின் மூலம், சப் கிளாசிஃபிகேஷன் மூலம் சமமான ஒரு போட்டிக்கு, சமமான ஒரு வாய்ப்புக்கு கொண்டு வரோம் இல்லையா? புரியுதா? இவங்களுக்குள்ள ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்கள, கிளாசிஃபிகேஷன் இருக்கக்கூடியவங்கள சமமான நிலையில எல்லாருமே இல்லை, ஏற்றத்தாழ்வு இருக்குது. அப்போது தனி ஒதுக்கீடின் மூலமாக தான் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க முடியும். ஸோ இது அமலேரேஷன். இதைத்தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அரசமைப்பு சட்டப்படி நம்ம செய்யக்கூடிய மேம்படுத்தல் அப்படின்றது இதுதான். அப்போ இது வந்துட்டு இவங்களுக்கு ஒத்துக்காது, பாஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு வந்துட்டு கசப்புணர்வு ஏற்படுத்தணும்னா அதுக்கெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒன்றுமே இல்லாத எந்த விதமான டேட்டாவும் இல்லாத எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தாங்களே, அது உரசலை ஏற்படுத்தலையா? ஏற்படுத்துச்சு, ஆனால் பெருசாக வெடிக்கலை. காரணம், அனுபவிக்கிறவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிராமணன், அதுக்கு எந்த டேட்டாவும் இல்லை, நீதிமன்றமும் ஏற்றுக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த உரசல் அப்படின்ற ஒரு வாதத்தெல்லாம் வைக்காதீங்க. இப்போ நான் இன்னொன்றுத்தையும் நான் சொல்ல வரேன்.
ஒரு இன்னொரு உதாரணம் கூட இருக்கும். மண்டல் கமிஷன் பரிந்துரை வந்து நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட ஓபிசி மக்களுக்கு ம இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கும் போது தீக்குளிப்பெல்லாம் நடந்துச்சு.
ஆமாம் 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 உரசல், ஆமாம் ஆமாம் ஆ அதான் அதான் நான் சொல்ல வரேன்.
அப்பயும் பிரச்சனை நடந்துச்சு. அப்ப வேணாம்னு விட்டு கொடுத்துருக்க முடியுமா?
உரசல் அப்படின்றதுக்காகலாம் அப்படியே ஏற்றுக்க முடியுமா? அது இன்னொன்று, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது எம்பிசிக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு மட்டுமே என்ற ஆணை, வன்னியர் அதோட சேர்த்த அந்த குரூப்புக்கு மட்டுமே பத்து புள்ளி அஞ்சுன்ன உடனே அதே பிரிவில் இருக்கக்கூடிய இதர சமூகங்கள்லாம் எதிர்த்தது. எதிர்த்தவங்கள நானும் ஒருத்தன். நான் அவங்க அந்த சமூகங்களில் நான் சேர்ந்தவன் கிடையாது, நான் அதை வற்புறுத்துறதும் கிடையாது, அது வேற. அந்த சமூக நீதிக்காக அவங்க நிற்கும் போது அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த நூற்றி பதினஞ்சு சமூகங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற சமூகங்கள் வன்னியர்கள் இல்லாமல் அறுபத்தெட்டு சமூகங்கள் பேர் வந்துட்டு டினோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், சீர்மரபினர். வெள்ளைக்காரன் காலத்தில் வந்துட்டு ரேகை சட்டம்னு சொல்லி போட்டு அவங்களாம் வெளியேறதுக்கு எந்த விதமான அடிப்படை உரிமையும் இல்லாமல் மறுக்கப்பட்டவங்க. ஸோ அவங்களுக்கும் ஆன ஒதுக்கீட்டை வந்துட்டு இந்த இருபது பர்சன்ட்ல வருது. அவங்களும் நல்ல பாப்புலேஷனில் கணிசமான நிலையில இருக்காங்க. ஆனால் they are sub groups. இப்போ வன்னியர்களை போல ஒரு பெரும் பாப்புலேஷன் கொண்டவர்களோ இல்லை ஒரு பெரிய விவசாய மக்களோ இல்லை. அவங்க அவங்க வாழக்கூடிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொழில்கள் செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறவங்க தான். பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த பிரமலை கள்ளராகட்டும், ஆப்பநாட்டு மறவராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு பெருசாக பேசுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு முக்குலத்தோரில் வராங்கன்றது. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அதில் அதில் கான்ஸ்டபுளாக ஆனவங்க கூட ரொம்ப கம்மியானவன் தான் இருக்கான். எஸ்ஐ என்ன விடுங்க, கான்ஸ்டபுள் ஆனவனும் கம்மியாக தான் இருக்கான். தொட்டி நாயக்கர்னு ஒரு சமூகம், வேட்டுவ கவுண்டர்னு ஒரு சமூகம், இன்னும் ஏராளமான அந்த மாதிரி அறுபத்தெட்டு சமூகங்கள் இருக்குது. இந்த சமூகங்களுடைய ரெப்ரசன்டேஷனே இல்லை. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நரிக்குறவர் சமூகமும் இருந்துச்சு. இப்போ தான் அவங்க வந்துட்டு பழங்குடியினருக்கு கொண்டு போயிட்டாங்க இந்திய ஒன்றிய அரசனுடைய அந்த மாற்றத்தினால. அதில் பார்த்தீங்கன்னா நான் போயிருந்த போது, அந்த மாநாட்டுக்கு போயிருந்த போது ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்ல காரை ஓட்டிக்கிட்டு போன வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நரிக்குறவர் சமூகத்தில் வந்து ஒரு என்ஜினியர். ஆனால் அவருக்கு வந்துட்டு இந்த எம்பிசியில் இடம் கிடைக்காது, கிடைக்கல, எந்த வாய்ப்பும் கிடைக்கல வேலைக்கு. ஏன் காரணம், அவர் வாங்கின மார்க்கை விட அது எம்பிசி கோட்டாக்குள்ளே இருக்கக்கூடிய மற்றவங்க வாங்கின மார்க் அப்படின்றது பெருசு. அப்போ அவருக்கான ரெப்ரசன்டேஷன் கிடைக்காது. அப்போது கேட்டகரைசேஷன், சப் கேட்டகரைசேஷன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்டகரைஸ் பண்ணி அந்த பர்சன்டேஜை பிரிக்கணும், பிரித்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் ஒரு ரோஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு முறை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை வேற ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லி பண்ணலாம். சி இதெல்லாம் கம்பர்சம்னு சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டமானது செய்யறதுக்கு தான் கம்ப்யூட்டர் இருக்குது, கிளாசிஃபிகேஷன் இருக்குது, டேபுலேஷன் இருக்குது, எல்லாமே அஃபிஷியல் இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இந்த சமூகத்திலேருந்து வந்திருக்கிறாங்கன்னா அந்த சமூகத்துக்கான ஒரு இடம் கொடுக்கணும். இப்போ ஒரு விடயத்தை நான் அடிக்கடி நான் சொல்லுவேன். இப்போ ஜெய் பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்துட்டு ஒருத்தர் எடுத்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு அடிக்கிறான், அடித்து செத்து போயிடுறானா, போயிடுறான். போராடுறாங்க நியாயத்துக்காக ஒரு லாயர் போடுறாரு. ஏன் அவன் செத்து போனான்?
அவனுடைய சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் டிஎஸ்பியா இருந்திருந்தான் அப்படின்னம்னா செய்தி அவனுக்கு போகும். நம்ம ஆள் ஒருத்தனை கூட்டு போயிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன். அங்கேருந்து டிஎஸ்பி என்ன பண்ணுவார், ஒரு ஃபோன் போட்டு அந்த ஸ்டேஷனுக்கு போட்டு, என்னையா இந்த மாதிரி இந்த சமூகத்தால் ஒருத்தர் பிடிச்சி வந்துருக்கிறியா சந்தேக கேஸில்? ஆமாம் ஐயா, நான் டிஎஸ்பி பேசுகிறேன் அந்த இடத்துல இருந்துட்டு. விசாரி, ஆனால் பார்த்து விசாரி, அவன் மேலே வந்துட்டு எந்த விதமான வன்முறையும் தொடுக்காத, சரிதானா அப்படின்னா அவன் செத்து போவானா? தலைகடை கட்டி அடிக்க முடியுமா? இதுதான் எம்பவர்மெண்ட்டுன்னு பேர். எம்பவர்மெண்ட்டுன்னா அப்படியே நேராக அவர் போயிட்டு ஐஏஎஸ் ஆகணும், அவர் அப்படியே ஐபிஎஸ் ஆகணும், அப்படியே இந்திய ஒன்றிய அரசு பணி, மாநில அரசு பணி, அந்த கதையெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன அளவில் அவனுடைய குரூப்பை காப்பாற்றுறதுக்கு கூட ஒருத்தன் வேணும், ஒரு இன்ஸ்பெக்டர் வேணும், ஒரு டிஎஸ்பி வேணும். அது கூட இல்லாதனால தான் அவன் செத்தான். இப்போ உங்களே என்ன அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏ போடுறா, நம்ம ஆள் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்கிறான் அவனு அப்படின்னு அதிகாரத்தோட கேட்பான். என்னய்யா என்ன எங்கள் ஆள் ஒருத்தரை பிடிச்சி உள்ள நான் பல முறை நான் போயிருந்த போது ஐயா நான் நான் உண்மை இந்த இடத்துக்காக நான் சொல்ல வரேன். ஓ எந்த ஊர் நீங்கள்? உடனே என்னோட அடையாளம் கிடையாளம்னா தெரிஞ்சுக்கிட்ட உடனே எதுவுமே இல்லை. இல்லாட்டி உருட்டு கட்டை வச்சு தான் பேசுவான் இந்த நாட்டில் எஸ்ஐயை. அப்போ இதெல்லாம் என்னது? இந்த அதிகாரம் அளித்தல் எங்கேருந்து வந்தது? முன்னாடி நீதி கட்சி, அதுக்கப்புறம் பெரியார் பண்ண போராட்டம், அரசமைப்பு சட்டத்தில் ஏற்பட்ட திருத்தம், அதில் ஏற்பட்ட இடஒதுக்கீடு, அதனால் படித்த படிப்பு, அதனால் வந்த பொசிஷன், இதன் மூலமாக இப்படி வருது. ஆனால் இது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தானே எம்பிசின்ற ஒரு பிரிவினை. அப்போ பிசிலேருந்து எம்பிசி ஒன்று தான் தேவைப்படுது அப்படின்னம்னா எம்பிசிக்குள்ளே இன்னொரு பிரிவினை தேவைப்படுதா இல்லையா? அதே மாதிரி எஸ்சின்ற ஒரு பகுப்பு தனித்த தொகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த கிளாசிஃபிகேஷனுக்குள்ள இன்னொரு தொகுப்பு தேவையா இல்லையா? அப்போ இதில் உரசல் ஏற்படுது, வெங்காயம் ஏற்படுதுலாம் சொல்லக்கூடாது.
இந்த உரசல் ஏற்படுதுன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் வருது. என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ரவிக்குமார் அவர்களே வந்து பல இடங்களில் பேசியிருக்காரு, மக்கள் தொகை அடிப்படையில் கொடுங்க, நாங்கள் வந்து ஆங்கில ஆட்சி காலத்தில் இவ்வளோ இருந்தோம், இப்போ கணிசமாக உயர்ந்துலாம் வந்திருக்கோம், இவ்வளோ வந்திருக்கோம், மக்கள் தொகை வந்திருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பதினெட்டு விழுக்காடுங்கிறத உயர்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறார். நியாயமான கோரிக்கை தான். அந்த பதினெட்டு விழுக்காடுங்கிறத உயர்த்தணும் பட்டியலின மக்களுக்குன்னு சொல்லும்போது அதில் அந்த நேரம் உட்கொ மக்கள் தொகையை சேர்த்துக் கொள்ளப்படுது. அங்கே விழுக்காடை ஏற்றுக்க உயர்த்துறதுக்கு அருந்ததிய மக்கள் தேவைப்படுறாங்க. ஆனால் அவங்கள வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான இடம் வரும்போது மட்டும் உள்முரண்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது எப்படி சார்?
அதுதான் ஒத்துக்க முடியாதுன்ற நான் அதனால தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சரி, கணக்கு கணக்கெடு சா சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளபடியாக ச நியாயமாக எடுத்தோம் அப்படின்னோம்னா இன்றைக்கி வந்துட்டு இங்கே பதினெட்டு பர்சன்ட் தான் இருக்காங்களா, அவங்க இருபது பர்சன்டா அப்படின்றது தெரியும். ஆனால் பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்படி ரிசர்வேஷனை கொடுக்கறது கிடையாது. சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்ட தன்மை அப்படின்றதுல வந்துட்டு சமூக ரீதியாக வந்துடுது. கல்வி ரீதியாக முன்னேற்ற முன்னேறிய சமூகம் அப்படின்ற அளவுக்கு வரலாம். நீங்கள் உங்கள் அந்த முன்னேறிய குடும்பங்கள் இருக்கலாம், இருக்கா இல்லையா? அப்போ எல்லாருக்குமே அது கிடைச்சிருதா?
இல்லையே. அப்படி எல்லாருக்குமே எதுவும் எல்லாருமே கிடைச்சிடல, கிடைக்கவும் கிடைக்காது இந்தியா போன்ற ஒரு நாட்டில். அப்போ என்ன அப்படின்னம்னா எல்லாருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது தான் சப் கிளாசிஃபிகேஷனே தேவைப்படுது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போது அருந்ததியருக்குன்னு ஒரு உள்ஒதுக்கீடு இல்லை, எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ கலைஞர்
இடஒதுக்கீடுக்கு பிறகுமே எத்தனை பேர் வந்திருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ஒன்று. இதே தான் ஆந்திராவில் வந்துட்டு முஸ்லீம்களுக்கு நடந்தது. முஸ்லீம்களில் இருக்கக்கூடிய சில சமூகங்கள் அவங்களுக்குள்ளே எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. அதுக்கான நாலு பர்சன்ட் ஒதுக்கீட்டை தான் வந்துட்டு ஓஎஸ் ராஜசேகர் ரெட்டி கொடுத்தாரு. அதை எடுத்து கேஸ் வரும்போது அந்த நீதிபதிகள் சொன்ன வாதம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு மதமாற்றத்தை தூண்டுன்ற சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மனித உரிமை போராளியாக அறியப்பட்ட கேஜி கண்ணபிரான், கேஜிகேன்னு சொல்லுவோம் நாங்கள், எமர்ஜென்சியெல்லாம் எதிர்த்து போராடினவர், பீப்புள்ஸ் யூனியன் ஃபார் சிவில் லிபர்ட்டியினுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தவர், பெரிய ஆள், இப்போ இல்லை, is no more. Our argue பண்ணும்போது அவர் சொன்னார், ஒருத்த மதம் மாறலாம், ஆனால் மதத்துக்குள்ளே ஒரு உட்பிரிவு எப்படி மாற முடியும்னு கேட்டார். ஆனால் அந்த நீதிபதிகள் அதை ஏற்றுக்கிறதுல, கவனிக்கணும். இப்போ முஸ்லீம்லேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா எவ்வளோ முஸ்லீம்கள் இருக்காங்க தமிழ்நாட்டிலே. ஆற்காடு நவாப் வழி வந்த முஸ்லீம்கள் இருக்காங்க, மதம் மாறின முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, லப்பை இருக்கிறாங்க, இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் சாதாரண சமூகத்தில் இருக்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் யார் கொடுக்கறது? அப்போ அதைத்தான் வச்சு அவர் கொடுக்குறாரு. அதை அவங்க மறுக்கிறாங்க. மூணு ஜட்ஜு, ரெண்டு பேர் வந்துட்டு மறுக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் ஏற்றுக்கிறாரு. அடிபட்டு போகுது கேஸு. அது தொடர்பாக வந்துட்டு ஒரு விளக்கம் வந்துட்டு அவர் கொடுத்துருக்கிறாரு, கட்டுரையாக எழுதினாரு, எக்ஸ்பிரஸில் வந்துச்சு. புரிந்து கொள்ள வேணும். அதுதான் sub classification is the deeper social justice. ஒரு ஆழமான சமூக நீதி அப்படின்றது தான் சப் கிளாசிஃபிகேஷன். அதுலேயும் உள்ளே போகணும் அப்படின்ற, புரியுதுங்களா? பட் அப்படி உள்ளே போகும்போது அதுக்கு ஒரு கிரைட்டீரியானா ஏன் கிரீமி லேயர் இருக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி எழுது. இப்போ அந்த கிரீமி லேயர் தொடுவோம். கிரீமி லேயர் அப்படின்றது வந்துட்டு எல்லா இடத்துக்கும் பொறுத்துவீங்களா நீங்கள்? ரிசர்வேஷன் கேட்குற மட்டும் மேலே பொறுத்துறீங்க, ஓப்பன் காம்படிஷனுக்கு கிரீமி லேயர் பொறுத்துவீங்களா நீங்கள்? அப்போ அங்கே மட்டும் எதுவுமே இல்லை, இங்கே மட்டும் என்ன அர்த்தம்? அது அங்கே மட்டும் மேலே வரவங்க மட்டும் ஓப்பன் காம்படிஷனில் வரக்கூடியவன், மேல் சாதிக்காரன்லாம் வரக்கூடியவன் வந்துட்டு எத்தனை தலைமுறை வேணாலும் தொடர்ந்து ஜட்ஜாக வரலாம், தொடர்ந்து ஐஏஎஸ்ஸாக வரலாம், தொடர்ந்து ஐபிஎஸ்ஸாக வரலாம், எல்லாமே வரலாம். அங்கே கிரீமி லேயர்லாம் கிடையாதா? இங்கே மட்டும் கிரீமி லேயரை வைப்பீங்களா நீங்கள்?
இல்லை, அனைவரும் சமானம் தான் ஓப்பன் கேட்டகரி வைக்கிறாங்க, அதுலேயும் வந்து எதுக்கு புரியுது?
நான் கேட்கறது இதுதான். சமன்பாடற்ற ஒரு நிலையில பல்வேறுபட்ட தொகுப்பு தொகுப்புகளுக்கு இடையே நீங்கள் சமன்பாட்டை உருவாக்குறீங்க. அங்கே வைக்காத ஸ்கேலையே இங்கே எத்தாந்து வைக்கிறேன்ற நான். பத்து தலைமுறை ஐஏஎஸ்ஸாக இருக்கிறவன் ஆகக்கூடாதுன்னு உன்னால் சொல்ல முடியுமா? அவன் கிரீமி லேயரா இல்லையா?
இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களே, நீ கிரீமி லேயரா இல்லையா? நான் சொல்கிறேன், உன்னுடைய புள்ள ஜட்ஜி ஆகக்கூடாதுன்ட்டு. அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு. அதான் கிரீமி லேயர்.
அந்த பெஞ்சுக்கு தலைமை வகித்த சீஃப் ஜஸ்டிஸே வந்து எனக்கு தெரிஞ்சு இரண்டாவது மூன்றாவது தலைமுறையோ,
கிரீமி லேயர்னா ஆமாம், உலகமாக கிரீமி லேயர் அவர் டி ஒய் சந்திரசூட் தான். அவங்க அப்பா ஒய் we Chandrachud, அவர் ரிசர்வேஷனுக்கு எதிர்ப்பாளர் அவர் ஒய் we Chandrachud, எனக்கு தெரியும்.
அவங்க தாத்தாவும் நீதிபதியாக இருந்தார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லாம் இவங்க பரம்பரை பரம்பரையாக இருப்பாங்க. அப்போ அங்கே தெரியாத கிரீமி லேயரு? அப்போ நீங்கள் மட்டும் அப்படியே தள்ளிக்கிட்டு போயிடணும். ஆனால் ஒரு பிசின்னு வரும்போது கிரீமி லேயர்னு சொல்லணும். இது தவறு இல்லையா? அது நான் ஒத்துக்கிறேன். நான் ஒரு தலைமுறை வந்துட்டேன். நானெல்லாம் எப்படியாப்பட்ட ஆள் இருக்கணும்னா, ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போட்ட மாநாட்டில் நாமெல்லாம் இதுக்கு மேலே ரிசர்வேஷன் மறுத்துருவோம், அடுத்தவங்களுக்கு கிடைக்கட்டுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் நான் பிற்படுத்தப்பட்டவன் பிசின்னு நான் சொல்லவே இல்லை. என் டாக்டர் கேட்டாப்பா அதனால் நான் தானே எடுக்கிறேன்னு, பரவாயில்ல அப்படின்னு. நீ படி, நான் படிச்சுட்டேன், நான் எம்ஏ சோஷியாலஜி, அதனால் பரவாயில்ல, வேற ஒரு குடும்பத்துக்கு போட்டோம், உனக்கு வேண்டாம், நீ படி அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவனுக்கு எந்த மாதிரி எதுவுமே இல்லை, எந்த பெனிஃபிட்டாகவும் அனுபவிக்கலை. அது மாதிரிலாம் ரிசர்வேஷன்லாம். This is what is நாங்கள் பண்ணியிருக்கோம் அதை. ஏன்னா எங்களுக்கு விபி சிங் தலைவர், அவர் சொன்னார், நீ வந்துட்டல்ல, நீ விட்டு கூட அடுத்தவனுக்கு அப்படின்னாரு. ஆனால் இதை வந்துட்டு எந்த எஃப்சி காரன் செய்கிறான்? ஓப்பன் காம்படிஷனில் வரக்கூடிய ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் யார் செய்கிறான்? ஏன் நீங்கள் வற்புறுத்துறது இல்லை?
இடபிள்யூஎஸ் பெறுவதற்காக தற்காலிக டைவர்ஸ் வாங்குற குடும்பங்கள்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம், என்னென்னவோ பண்ணுறாங்க ரிசர்வேஷனுக்காக. நான் என்ன கேட்குறேன்னா, எதையாவது ஒரு ஸ்கேலை நீங்கள் ஒரு செக்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா that should be applicable to everybody. S C உள்ள வந்துட்டு நீ கிரீமி லேயரை பார்க்குறேன்னா அப்படின்னம்னா அப்போ நீ ஓசியில் நீ பார்க்கணும் இல்லை நீ.
இல்லை, அதை சொன்னவரும் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த நீதிபதியாக இருக்காருங்கிறது தான் இதில்
அதில் நம்ம நாட்டில் அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஐயா தந்தை பெரியார் சொன்னதான் எப்போதும் மனசில் வச்சுக்கணும். படிப்புக்கும் அறிவுக்கும் தான் பொருத்தம் இருக்குதுன்னு எப்பவுமே கிடையாது. இந்த ஏழு பொருத்தம் ஒன்பது பொருத்தம்னா கல்யாணத்துக்கு சொல்லுவானே, அந்த மாதிரி இந்த நாட்டில் மட்டும் படிப்புக்கும் அறிவும், இந்த நாட்டில் தானே படித்தவன் அயோக்கியனா இருப்பான். நீங்கள் கவனிங்க, இந்த நாட்டில் தான் இங்கே படித்தவன் வந்துட்டு வெக்கமற்றவனாகவே இருப்பான். இந்த நாட்டில் மட்டும்தான் மோடி எடுக்கக்கூடிய ஒரு பாலிசியை வந்துட்டு பாராட்டி பேசுவான்.
படித்தவங்க தான் பேசுவாங்க அதிகமாக.
படித்தவன் தான் பேசுவான், ரொம்ப நல்லா பேசுவான். ஏன் அவனுக்கு தெரியாதா? அவன் முன்னாடி அவன் ஏழையை பார்க்கலையா? அவனுக்கு அது பெரிய துரோகம் பண்ணுதுன்னு ஆயுஷ்மான் பாரத்தில் மோசடி நடக்கும்னு அவனுக்கு தெரியாதா? ஓ, மோடி செஞ்சுட்டார். ஏன்? இவனுடைய ஆதிக்கத்துக்கு அவர் உதவுறாரு, அவ்வளவுதான் விஷயம். எனக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என் சமூகத்துக்கு கொடுத்துட்டாரு, ஸோ மோடி எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்கிறவனெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். என் கூட ஆர்குமெண்ட், என் கூட விவாதத்துக்கு வந்த பிராமணன் சொன்னதே நான் கேள்விப்பட்டிருப்ப கேட்டிருக்கேன். அப்போது முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், சமூக நீதி அப்படின்றது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியது அது. எந்த அடிப்படையில் அவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டதோ, கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ, அதே அடிப்படையை வைத்து அவர்களுக்கு கொடுக்கறதா சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது ஒரு இடம் social, then you have economic, then you have political, மூணு இடமும் இருக்குது. இங்கே அடிப்படையாக சோசியல்லே வந்துட்டு உரசல் புரசல் அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன வர்றது? இதில் என்ன இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன? இப்போ திரு ரவிக்குமாருக்கோ இல்லை இவருக்கோ ரெண்டு பேரும் ஒரே சமூகம் இது கிடையாது. இவங்க இந்த அன்புமணிக்கோ என்னன்னா இவங்க இதை வச்சு தான் பாலிடிக்ஸை பண்ணுறாங்க. இல்லாட்டி இவங்களுக்கு ஒரு ப அரசியல் அடிப்படை இருக்காது. அதனால தான்
இப்போது அன்புமணி அவர்களுடைய கருத்து வரும். நேற்று வந்து வெள்ளை அறிக்கை வேணும்னு அவர் கேட்குறாரு. இதை எங்கே சிக்கல்னு பார்க்க வேண்டியிருக்குன்னா, பிசிக்குள்ள மூன்றரை விழுக்காடு வந்து மைனாரிட்டிஸ்க்குன்னு கொடுத்தாங்க. கிறிஸ்துவ அமைப்புகள், கிறிஸ்துவர்கள் வந்து எங்களுக்கு வேணாம், நாங்கள் பிசிக்குள்ளே இருந்துக்கிறோம், மீதி போனால் கிரிமிலேயரில் ஓப்பன் கேட்டகரிக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை மறுத்துட்டாங்க. அது முஸ்லீம்ஸ்னு மாறிடுச்சு. அங்கே பெருசாக டிசென்ட் இருக்க மாதிரி தெரியல, அது போய்கிட்டு இருக்கு. பட்டியலின மக்களுக்குள்ளேயும் வந்து ஒரு டிசென்ட் இருந்தாலும் அந்த மூன்று விழுக்காடு நடைமுறைப்படுத்தி போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் எம்பிசிக்குள்ளே வரும்போது மட்டும் அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக வந்து பத்தரை விழுக்காடு அப்படின்னு சொல்லும்போது இருபது விழுக்காடு கேட்டாங்க, பத்தரை விழுக்காடு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தரவுகள் வந்து நீங்கள் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, பத்தரை விழுக்காடு உங்களுக்கு கம்மியாக போயிடும், அவங்களே கம்மியாக கேட்கும்போது கூட இல்லை வேணாம் உங்களுக்கு கம்மியாக கொடுக்க வேணாம் அப்படின்னு அரசு சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த ஆர்டிஐ டேட்டா ஒன்று வெளியானதை பார்த்துருப்பீங்க. தரவுகள் போலியானது, நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுங்க, எண்பத்தொம்போதுல இருந்து கொடுங்கன்னு அன்புமணி கேட்குறாரு.
கணக்கெடுப்பு நடத்தும் போது பிற்படுத்தப்பட்ட தன்மை தான் இங்கே முக்கியமே ஒழிய எண்ணிக்கை முக்கியம் இல்லை. இப்போது ஒரு Arunthathiyar சமூகத்துக்கோ இல்லை இஸ்லாமிய சமூகத்தில் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு இருக்கிற மாதிரி எண்ணிக்கை இங்கே வந்துட்டு அப்ளை ஆகாது. அது ஏற்றுக்கிற உச்ச நீதிமன்றம் தீர்ப்பில் நீங்கள் backwardness is the criterion, not community. இவங்க கம்யூனிட்டியை பேஸ் பண்ணியே நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம், இவ்வளோ பேர் இருக்கிறோம், இவ்வளோ பேர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. அது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தன்மை, கல்வி வேலை வாய்ப்புகளில் எவ்வளோ பெற்றிருக்கிறாங்க, அதான் அந்த டேட்டா சொல்லிடுச்சு. ஸோ அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க உங்களை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கங்க. இப்போ உங்களுடைய சமூகம் அந்த கோட்டாக்குள்ளே இருக்கிற அந்த இருபது பர்சன்ட் அந்த ஒதுக்கீட்டுக்குள்ளே போயிட்டு தான் நல்லா அது பலன் அடையுது. ஆனால் அது பரவலாக பலன் அடையலை அப்படின்னு நீங்கள் வேணால் சொல்லுங்கள். அதுக்கு என்ன மாற்றுன்றதை நீங்களே சொல்லுங்கள். உங்களே எத்தனை பேர் இப்போ நீங்கள் உங்கள் அப்பாரும் டாக்டரு, நீங்களும் டாக்டரு, உங்கள் பிள்ளைங்களாம் நல்லா படிக்குதுங்க, அதுங்க என்ன ஆக போகுது? டாக்டராகவே ஆகும். அப்போ எல்லா வன்னிய பிள்ளைங்களும் அதே மாதிரி இருக்குமா? அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? நீங்கள் தான் இருக்கிறதுலே உலகத்திலே பெரிய கிரிமி லேயரு இல்லையா? ஆ விட்டு தந்துடுவீங்களா நீங்கள்? எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேணாம் ரிசர்வேஷன், நாங்கள் ஓசியில் பார்த்துக்கிறோன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? யாராவது அன்புமணி அவர்கள் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். இதுதான் இங்கே பிரச்சனையே.
நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றத விட இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கிடைக்கணும்னு நினைக்கிறோம். யார்? சிறுமரபினருக்கு அறுபத்தெட்டு பேருக்கு, அறுபத்தெட்டு சமூகங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் ஒரு அடிப்படையாக கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும். ஸோ அதில் வந்துட்டு சமூக பொருளாதார நிலைகள் வந்துட்டு நல்லா வெளிப்படும். அதை வச்சுட்டு பண்ணலாம். ஆனால் அவங்களுக்குள்ள சர்வே எடுக்கிறத நீங்கள் எதிர்த்தீங்களா இல்லையா? அவங்களுக்கு மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ என்ன சொன்னீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுக்கு தனியாக பத்து புள்ளி அஞ்சு வாங்கிட்டு போனீங்க. அப்போ ஆக்சுவலாக அவங்கள வச்சு தானே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அரசியலை சாதிச்சுக்கிட்டீங்க. அப்போ அந்த மக்களை அப்படியே விட்டுட்டீங்கல்ல. இது என்ன விதமான சமூக நீதி பார்வை? ஆ அவங்களுக்கு தரதை நான் எதிர்க்கலை எதிர்க்கலை அப்படின்னோம்னா அந்த சர்வே எடுக்கிறதையே எதிர்த்தீங்க? இன்னைக்கு அந்த சர்வே எடுத்துருந்தீங்கன்னா அந்த சர்வேயே ஒரு அடிப்படையை வச்சு எங்களுக்கும் எடுங்கன்னு நீங்கள் நீங்கள் சொல்லலாம்ல. எடுக்கும் போதே எங்களுக்கும் சேர்த்து எடு அப்படின்னு சொல்லி தானே எல்லாத்தையும் கெடுத்தீங்க. கெடுத்துட்டு என்ன பண்ணீங்க? பத்து புள்ளி அஞ்சு தேர்தலை வச்சு வாங்கிட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? உங்களை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி இடஒதுக்கீடுன்றது உங்களுக்கான அரசியல், அவ்வளோதான். இது அரசியல் கிடையாது, வாழ்க்கை, அந்த மக்களுடைய மேம்பாடு, அதிகாரம் அளித்தல். எனவே நீங்கள் அந்த இடத்துல இல்லை, இதுதான் உண்மை. அதனால வேற ஏதாவது பேசுறீங்க, யார் அதை எடுத்துட்டு போனான்னு பாக்குறீங்க, இதெல்லாம் வந்துட்டு சாதிய ரீதியாக பேரெல்லாம் பட்டியலெல்லாம் கொடு அப்படின்னு. அது எப்படி நீங்கள் சொல்றீங்க? அப்போ உங்ககிட்ட பட்டியல் இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் அப்புறம் சொல்றீங்க கிளாஸ் ஒன்ல இவ்வளோ பேர் வந்தாங்க, அதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் தான் நாங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, ரைட்டா? மற்றவங்களாம் யார்? அதையும் நீங்கள் சொல்லுங்க. உங்கள் ஆட்களை கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு மற்ற ஆட்களை கண்டுபிடிக்க தெரியாதா? சொல்லிடுங்க. அவங்க ஏன் ஆர்டிஐலாம் சொட்டு டேட்டாவை கொடுத்து உங்களை வந்துட்டு தவறான கருத்தெல்லாம் அவங்க ஏன் பரப்பணும்? நீங்களே கொடுங்கணும். அதெல்லாம்
இந்த தீர்ப்பினோட அடிப்படையும் சரி, இந்த கோரிக்கைகளோட அடிப்படையும் சரி, எல்லாத்துக்கும் மையப்புள்ளியாக இருக்கிறது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு. மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கிடையாது, மாநில அரசுகள் எடுத்தால் சர்வே தான், அதன் அடிப்படையில் கொடுக்க முடியாதுன்னு நீதிமன்றங்கள் சொல்லிருச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த தீர்ப்பில் கூட டேட்டா ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேட்டா வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து Arunthathiyar கொடுத்தது கூட ஜனதன் கமிட்டி வச்சிருந்தா ஒரு சர்வே அடிப்படையில் தான் அப்படிங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனைகளில் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுக்கு வந்து மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை, அதை பாமக புரிஞ்சுக்காம தமிழக அரசு வலியுறுத்துறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், சாதிவாரி கணக்கெடுப்பை விட மிக முக்கியம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது தான் அதில் சப் கிளாசிஃபிகே சப் கேட்டகரியாக கே கேஸ்ட்டை போட்டு நம்ம எடுக்க முடியும். அப்படிங்கும்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பையே மோடி அரசு எடுக்க தயங்குது. அப்படிங்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுத்துருவாங்களா? இந்த பிரச்சனைகளுக்கு எப்படி ஒரு தீர்வு கிடைக்கும்?
கடைசி வரைக்கும் மோடி அரசு எடுக்காதுங்க. ஏன்னா மோடி அரசு ஆக்சுவலாக பாரதிய ஜனதா பார்ட்டி, நீங்கள் பிராமண ஜனதா பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே புரியும். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அந்த பத்து பர்சன்ட் அது இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியில் கொண்டு வந்த உடனே அவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் பத்து பர்சன்ட் வந்துட்டு கன்சாலிடேட் ஆச்சு.
அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இதில் பிற்படுத்தப்பட்டோரோ பட்டியலினத்தாரோ பழங்குடியினரோ அவங்க வந்துட்டு கண்டுக்கவே மாட்டாங்க. அது அவங்களுடைய அவங்களுக்கான ஓட் பேங்க் கிடையாது. அது அவங்கள இந்துக்கள்னு சொல்லி ஏமாற்றி மேலே வருவாங்க. அவங்கள ஒரு ஆளை மட்டும் எடுத்து வந்து மேலே உட்கார வைப்பாங்க. உதாரணத்துக்கு திரௌபதி முர்மு பழங்குடி, பழங்குடிக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டோம். பழங்குடியினர் பகுதிகளில் தான் இவங்க அதிகபட்ச அராஜகமே பண்ணுறாங்க அந்த வளங்களுக்காக. அது அது வேற. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னம்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அது அவங்களுடைய அவங்களுக்கு அவங்களுடைய கொள்கை எதிரி. அது அந்த இடஒதுக்கீடுன்றது கொள்கை எதிரி. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு வேற ஒரு ஆட்சி வந்தால்தான் அது சாத்தியம். எனவே இந்த இந்த ஒரு விடயத்தை வச்சு மோடி அரசை கடுமையாக எதிர்க்கக்கூடிய முடிவெடுத்து செயல்படுறாரு பார்த்தீங்களா ராகுல் காந்தி, அதான் சரி. இவங்க இருக்கிற வரைக்கும் இது நடக்காது. இவங்களை தூக்கி போட்டால் தான் நடக்கும். தூக்கி போடணும். இதே ஒரு பரப்புரையாக நாடு முழுவதும் செய்யணும். அவ்வளோதான். அது மட்டும் தான் வழி, வேற வழியே கிடையாது.
இதுவரை எங்களுடைய கருத்துக்களை பயந்தமைக்கு.
நன்றி.